Hi friends, welcome back to our Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த வீடியோ வந்து கயலோட மாரா ஃபங்க்ஷனோட வீடியோ தாங்க. எங்கள் வீட்டு குட்டி தேவதைக்கு ஃபங்க்ஷன் வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். Hi, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, கயலோட மாரா ஃபங்க்ஷன் தாங்க வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டீங்க மாராப் ஃபங்க்ஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி. எங்களோடதுல வந்து தாவணி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க, ஹாஃப் Sorry.
Half sorry. ஆமா.
அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். உள்ள எல்லாத்தையும் மண்டபத்தில் ட்ராப் பண்ணிட்டு இப்போ நாங்கள் அப்படியே மணிக்கு ஷர்ட் எடுக்கிறக்கா வந்துட்டோம்.
நீ
நான் வீட்டில் எடுத்து வச்சேன், பட் வந்து அது வேணான்ட்டு வந்தார். இப்போ என்னமோ மூடு நம்ம வேற எடுப்போம் அப்படின்னு.
<laughs> இல்ல, நீ இதுல தூங்கிட்டீங்களா? நானு அப்படியே பெட்ல போய் செல்வி வீட்டுல தூங்குனது ச- சட்டை பூரா கசங்கிடுச்சு. சரி, அதனால போய் ஒரு சட்டை எடுத்துட்டு வந்துருவோன்ட்டு இன்ட்ரோவே இப்பதான் எடுக்குதுங்க.
ம்
எல்லாம் இறக்கி விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ அந்த கிளிப்லாம் வரும். ஆமா, சரி ஓகே.
சரி அப்படியே பார்ப்போம் ஃபங்க்ஷன் எப்படி போயிருக்கு என்னன்றதெல்லாம். அங்கே பாப்பாவுக்கு ஃபோட்டோ ஷூட் போயிட்டு இருந்துச்சு. சரி நம்ம அந்த கேப்பில் போயிட்டு வந்துடலாம். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து முன்னாடியே வந்துட்டோங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு டைம் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேஜ் டெக்கரேட் பண்ணுறதுக்காக பிளேட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம். மகா பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து தான் மொத்தமாக எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம்.
அவ்வளோதான்.
யாரு போன் அங்கே மாட்டா கையை போட்டு.
அவ்வளோதான். இந்த பாரு போடு. மஸ்காரம் வைக்கிறேன். அப்படியே வீடியோ எடுத்துக்கலாம். சரி, பாப்பா, சேம் சேம் சேம். நான் சொல்லும்போது ஆக்ஷன் பண்ணுவாங்க.
ஷர்ட் எடுக்கிறதுக்கு போகணுன்னு டக்குன்னு வந்து இந்த ஷர்ட் எடுத்துட்டாரு. இதே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுகிட்டே வந்து பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிட்டன் வந்து நாங்களும் கிளம்பிட்டோம் டக்குன்னு. மணியோட ஷர்ட் நாங்கள் ஆக்சுவலாக இது எதிர்பார்க்கல,
எப்படி பார்ட்டி பார்ட்டி லுக் ஆயிடுச்சா? இல்ல, கம கமாண்ட்ல வேற ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்களே, யாரோ கமாண்ட் பண்ணியிருந்தாங்க, பாத்தியா இல்லையா?
மேட்ச் மேட்ச் ஆயிடுச்சு. ஆஹா,
கமாண்டே நீ பாக்குறது இல்ல.
அதனால ராயல் லுக்காக வந்துட்டேன்.
அப்படிலாம் கிடையாது. உண்மையிலே தூ நல்லா அந்த Dress நல்லா தான் இருந்துச்சு. தூங்குனதை கசங்கி போச்சு. சரி, போயிட்டு வந்துருவோம்.
சரி பார்ப்போம். மகிழினி தாங்க தூங்கவே இல்லை மதியம். ஸோ வந்து ஆரம்பிச்சிட்டா அவளோட வேலையை. கொஞ்சம் நேரம் கூட அமைதியாக இருக்காமல் நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருந்தா. பாப்பாவோட மேக்கப் போட்டுட்டு அவளுக்கான கிளிப்பு இதெல்லாம் வாங்கியிருந்தாங்க. அந்த கிளிப்பை இன்னொரு பாப்பா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுத்தோம். அதுக்காண்டி உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. அந்த பாப்பாங்க யார் அப்படின்னா பாண்டியக்காங்களோட நாத்தனார் பேத்தியும் மருமகளும் வந்திருந்தாங்க. அவங்க கூட தான் பாப்பா கூட பேசிட்டு வம்பிழுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா.
சட்டை நல்லா இழுத்து விட்றா, மேக்கப் கலைஞ்சிருச்சுடா.
அந்த புள்ள அழுதுச்சுன்னா அப்படித்தான் இருக்கும்.
அந்த பிள்ளைய பாரு.
அந்த பிள்ளைக்கு என்ன கிளிப்பு?
ஐயோ தேவதை மாதிரியே இருக்குது.
இந்த பிளேட் டெக்கரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே கொடுத்து வாங்கியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு செம க்யூட்டாக இருந்துச்சு. மகிழினியும் சரிங்க, அங்கே வந்திருந்தப்ப குட்டீஸுங்க எல்லாத்துக்குமே அங்கே முன்னாடி நிற்கிற பொம்மை மேலே தான் ரொம்ப கண்ணாக இருந்துச்சு. பாப்பாவை ஃபோட்டோஷூட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு மேலே வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இனி தான் நாங்கள் வந்து தாய் மாமா வீட்டில் வந்து அந்த சாரீலாம் கொடுத்து கீழே போய் எல்லாம் கட்டிகிட்டு வருவாங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நாங்கள் வந்து தனியாக உட்காந்துட்டு ஃபோட்டோஷூட்டில் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு மணி நானும் சேர்ந்து வந்து அந்த சாரீ வாங்கி நம்ம கொடுத்துருந்த சாரீ எடுத்து பாப்பாட்ட கொடுத்து அவங்க போய் வந்து அந்த மாராப் மாதிரி போட்டு கட்டிட்டு வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, மாராப் ஃபங்க்ஷன் அப்படின்னா என்ன, பெரிய பொண்ணு ஆயிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லைங்க, எங்களுதில் அந்த மாதிரி பெரிய பொண்ணு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சீர் பண்ணுவோம். தாவணி போடுற ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். பதினோரு வயசில் வந்து பண்ணக்கூடியது. பாப்பாவுக்கு சாரீ இப்படி கட்டி விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து டென்ஷன் ஆகிட்டு அழுதுட்டு இருந்தா. இதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் தான் தங்கம், அதுக்கப்புறம் போய் திரும்பி நீட்டாக அழகாக சாரீ கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னனால கொஞ்சம் நார்மல் மோடானா.
அம்மா இங்கே பாருங்கம்மா, பொட்டு வச்சு இங்கே பாருங்க. இங்கே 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 இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்கப்பா. பொட்டு வச்சு கூட இங்கே பாருங்கப்பா, நிமிர்ந்துப்பா. பொட்டு வச்சு இங்கே பாருங்க, இங்கே பாருங்கப்பா. ஓகே ஓகே கோபி, இங்கே பாருங்க ஜி. பொட்டு வச்ச பண்ணி
ராஜாத்தி அது தலையில நூலா என்ன?
நூல் நூல்.
சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி வந்து மாலையெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம்லங்க. அத்தை வந்து வாங்கியிருந்தது, நாங்கள் வாங்கியிருந்தது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா வந்து போட்டுவிட்டுட்டு இருந்தோம். மாராப் ஃபங்க்ஷன் அப்படின்றது அந்த சாரியை வந்து ஆஃப் சாரி மாடலில் கட்டி அந்த இடத்துல வந்து தேங்காய் வாழைப்பழம் அடியில் வச்சு கொடுப்பாங்க. அதுதாங்க ஃபங்க்ஷனே, வேறு எதுவும் இல்லை.
ஆ அவனை சேர்ந்து நிற்க சார். ஆ மலை பிடிச்சி மலை பிடிச்சி மலை பிடிச்சி.
மீனா நின்னு.
ஆ அக்கா இங்கே வாங்க, சேர்ந்து சேர்ந்து. ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
விரட்டி கொடு.
எங்களுக்கு அடுத்தது மகா ஃபேமிலி அவங்க பண்ணாங்க. மாமா, மகா, பிள்ளைங்க, அத்தை அவங்க எல்லாருமே வந்து நின்று பண்ணிகிட்டு இருந்தாங்க.
பவித்ரா மகனா எப்படி தங்கச்சி வராதா?
இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு பவுலில் வந்து வெல்லம், நாட்டு சக்கரை இதெல்லாம் வந்து போட்டு எடுத்து கொடுப்பாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அதை வந்து பிள்ளைங்க சாப்பிடணும். கயலுக்கு முறை பொண்ணாக வரவங்க தான் அதை செய்யணும். மகிழினியும் காருண்யாவும் தான் இருக்காங்க. அவ்வளோதாங்க, மேஜரான ஃபங்க்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒவ்வொரு ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரி மண்டபத்தில் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து வைக்கல. ஸோ ரொம்ப இப்போ என்னமோ ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு நின்று ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டோம். மகிழினிக்கு இப்போ அந்த பொம்மை வேணுங்க. நாங்களும் பார்க்காத நேரமெல்லாம் போகிறா, அந்த பொம்மையை கொஞ்சுறா, வைக்கிறா, வேகமாக வந்துடுவா. ஏய் பாப்பா அப்படின்னா குடுகுடுன்னு ஓடி வந்துடுவா. எனக்கு இந்த பொம்மை மட்டும் கொடுத்துருங்களே அப்படின்ற மாதிரி பொம்மையை எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்கா. அது தரமாட்டாங்க பாப்பா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
First floor first floor சுதனே, first floor தானே சாப்பாடு. ம்.
நைட் டின்னருமே சூப்பராக இருந்துச்சுங்க. நைட் டின்னருக்கு வந்து நான் சப்பாத்தி, அது கூட வந்து காளான் பிரியாணியும் ஊத்தாப்பம் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அதுவுமே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நூடுல்ஸ் வேறு இருந்துச்சு. பிள்ளைங்களுக்காண்டி பிடிக்கும் அப்படின்றனால நூடுல்ஸும் மெனுவில் ஆட் பண்ணியிருந்தாங்க.
அதான் இங்க நாங்க பாத்துருவோமாமா, நாங்க பாத்துருவோமாமா, ஒளிஞ்சு ஒளிஞ்சு தின்றாடினா.
ஒரு வாய் தான் சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். எதுவுமே கிடையாது. போதும் போதும். சரி, போயிட்டு வரோம்.
நாங்களும் வந்து நைட்டு ஒரு டென் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க மண்டபத்துலேருந்து கிளம்பியில். அத்தை மட்டும் அங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னாங்க. காலையில் எழுந்திரிச்சு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அஜித்தி ஒரு ஆளாக வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்றனால இருந்துக்கிட்டாங்க. மகா அத்தை எல்லாருமே இருக்கனால சரின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வந்து நைட்டில் வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். மகிழினி வர வர வந்து பெரிய பொண்ணு தாங்க. பட் வந்து சேட்டை தாங்கவே முடியலைங்க. பாப்பா வச்சு சமாளிக்க முடியாமல் தான் நாங்களும் வந்து கொஞ்சம் வெள்ளனா வந்த மாதிரி வந்துட்டோம். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நேரம் கண்டிப்பாக இருந்துட்டு தான் வந்திருப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். உண்மையாலுமே கயலோட மாரா ஃபங்க்ஷன் வந்து செம்ம கிராண்டாக செம்ம சூப்பராக நடந்துச்சுன்னே சொல்லலாம். எங்கள் இதில் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படின்னா மண்டபத்தில் அந்த மாதிரி மாறாப்பு அப்படின்னு சொல்லி வச்சதே இல்லை. எனக்கெல்லாம் வீட்டில் வச்சாங்க. எங்களோட ஜென்ரேஷன் எல்லாமே வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. ஏன் சேம் தாரணி மோனியோடதும் வீட்டில் தான் இருந்துச்சு. பட் ஃபஸ்ட் டைம் எங்களோட ஃபேமிலியில் அந்த மாதிரி மண்டபத்தில் வந்து வச்சுருந்தது ரொம்ப சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. ஓகே, செம டேஸ்டான பஃபே சிஸ்டம் வேறு, எல்லாமே ஒரு புதுசாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ப்ளீஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. பாய்.